சும்மா இந்த குடிசை வீடு, இந்த மாதிரி இந்த சீலை கட்டி வீடு தான் நாங்கள் வச்சு கட்டிட்டு நாங்கள் பரம்பரை பரம்பரையாக அது மாதிரி வந்துட்டு இருந்தோம். எங்களுக்குன்னு ஒரு செவுரு கட்டி வீடு கட்டி கொடுத்ததுக்கு அந்த சாருக்கு, முதலமைச்சர் சாருக்கு ரொம்ப நன்றி. நாங்கள் வந்து இது மாதிரி கூடாரம் மாதிரி தான் வச்சு கட்டி தங்குவோம். எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வீடுங்கிறது எங்களுக்கு கிடையாது. போகிற பக்கம்லாம் இந்த சின்ன குடிசை மாதிரி கட்டி அதில் தான் நாங்கள் தங்குவோம். எங்களுக்கு வீடு வசதி எங்களுக்கு எதுவும் கிடையாது. ரொம்ப கஷ்டம்தான் எங்களுக்கு. எங்கே போகிறதுக்கு வர்றதுக்கு கஷ்டம். தண்ணி இல்லாமல் ரொம்ப சிரமம். போகிற பக்கம்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தோம். எங்களுக்கு இந்த வீடு இல்லாத காரணத்தினால தான் எல்லா பக்கமே உலகமே எங்களுக்கு வீடு சொல்லி எல்லா பக்கம் சுற்றணும். இப்போ எங்களுக்குன்னு சொந்தமாக வீடு எங்களுக்கு முதலமைச்சர் சார் கட்டி கொடுத்ததுனால இப்போ எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் குடும்பத்தோடு இங்கே இருந்து எங்கள் தொழில் விட்டு இனி நாங்கள் பிள்ளைங்களை படிக்க வைப்போம். நாங்கள் இந்த வீட்டில் தங்கி எங்களால் முடிஞ்சது கூலி வேலை, இதர வேலைக்கு நாங்கள் போய்க்குவோம். அதுக்கு முதலமைச்சர் சாருக்கு ரொம்ப நன்றி கேட்டுக்கிறோம். நாங்கள் கட்டியிருக்கவே மாட்டோங்க சார். எங்கள் வசதிக்கெல்லாம் வீடெல்லாம் கட்ட முடியாது. அதனால் நாங்கள் ரொம்ப நாளாக கட்டாமல் இருந்தாட்டிக்கும் கடவுள் மாதிரி வந்து எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்ததே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு.